என் பிள்ளையே, அமைதி என்பது ஒரு வார்த்தை அல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை. நீ அதை உணர ஆரம்பித்தால் உன் முழு வாழ்வு மாறிவிடும். உலகம் எவ்வளவு வேகமாக ஓடினாலும் நீ உன் மனத்தில் அமைதியாக இருந்தால் அந்த வேகம் உன்னை குலைக்காது. மனம் அமைதியாக இருக்கிறது என்றால் அது நிம்மதியாக மூச்சு விடும் நிலை. அந்த நிலை வந்தவுடன் நீ எதையும் பயப்பட மாட்டாய், எதற்கும் பதில் சொல்ல தேவையில்லை. ஏனெனில் உன் உள்ளத்தில் அம்மனின் நம்பிக்கை வேரூன்றி இருக்கும். அந்த நம்பிக்கையே அமைதியின் மூல சக்தி. நீ பாரு பிள்ளா, ஒரு நதி தன் வழியில் பாய்ந்து கொண்டே இருக்கும். கற்கள், தடைகள் வந்தாலும் அது நின்றுவிடாது. அது தன் வழியில் அமைதியாக ஓடிக்கொண்டே இருக்கும். அதேபோல் உன் மனம் அமைதியாக இருந்தால் வெளி பிரச்சினைகள் உன்னை தொடாது. அவை வரலாம், ஆனால் நீ உன் அமைதியை இழக்க மாட்டாய். இது தான் தெய்வ அருளின் அறிகுறி. அம்மன் உன்னுடன் இருக்கிறாள் என்பதற்கான மிகப்பெரிய அடையாளம் உன் மன அமைதி தான். மனத்தில் அமைதி இருக்க வேண்டுமானால் சில விஷயங்களை நீயே உன் வாழ்க்கையிலிருந்து அகற்ற வேண்டும். முதலாவது, குற்ற உணர்வு. உன்னால் ஏற்பட்ட சில தவறுகள் உன்னை துன்பப்படுத்தி இருக்கலாம். ஆனால் என் பிள்ளா, யாரும் பூரணமில்லை. அம்மன் கூட உன்னிடம் ஒரு சிறிய தப்பை மட்டும் எதிர்பார்க்கிறாள். அதை நீ உணர்ந்து திருந்தினால் அவள் உன்னை மன்னித்து விடுவாள். அந்த மன்னிப்பே உன் உள்ளத்தில் அமைதியாக மாறும். இரண்டாவது, எதிர்பார்ப்பு. நீ எப்போதும் எதையாவது எதிர்பார்த்து கொண்டே இருந்தால் மனம் அமைதியாக இருக்காது. எதிர்பார்ப்பே துன்பத்தின் மூல காரணம். உன் உழைப்பை செய், அதற்கான பலனை அம்மன் நிச்சயம் தருவாள். ஆனால் எப்போது, எப்படி என்ற கேள்வி இல்லாமல் வாழ். அந்த நிலையில்தான் அமைதி வளர்கிறது. மூன்றாவது, ஒப்பிடும் பழக்கம். மற்றவர்களை பார்த்து உன்னை அளவிடாதே. ஒவ்வொரு உயிருக்கும் தனி பாதை உண்டு, தனி வேகம் உண்டு. உன் வாழ்க்கை உனக்கே சொந்தம். மற்றவர்கள் வேகமாக போகிறார்கள் என்றால் அவர்கள் வேறு வழியில் உள்ளார்கள். நீயும் உன் பாதையில் அமைதியாக செல். அம்மன் உன்னை தாமதமாக அழைக்கலாம், ஆனால் அவள் அழைத்த இடமே உனக்கான சரியான இடம். என் பிள்ளையே, அமைதி என்பது ஒரு வலிமை. அதை நீ வளர்க்கும்போது அதை யாராலும் குலைக்க முடியாது. சில நேரங்களில் நீ அமைதியாக இருந்தால் மற்றவர்கள் அதை பலவீனம் என நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் அது வலிமையின் அடையாளம். ஏனெனில் தன்னை அடக்கிக் கொள்ளும் சக்தி கொண்டவனே உண்மையான வலிமையானவன். கோபப்படுவது எளிது, ஆனால் அமைதியாக இருப்பது தெய்வீக நிலை. அம்மன் உன் மனத்தை காற்றைப் போல ஆக்க விரும்புகிறாள். காற்று எங்கும் செல்கிறது, ஆனால் எதையும் தட்டாது. அதுபோல் உன் மனமும் எதற்கும் ஒட்டாமல் அமைதியாக இருந்தால் நீ வாழும் ஒவ்வொரு நொடியும் புனிதமாக மாறும்.
உன் மனம் சுத்தமாக இருக்கும்போது தெய்வம் அதில் தங்கி உனக்குள் ஒளி பரப்பும். நீ அமைதியாக வாழ விரும்பினால் உன் சொற்களை கவனிக்க வேண்டும். ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு அதிர்வை உண்டாக்கும். அந்த அதிர்வு உனது மனதிலும் பிறரின் மனதிலும் தாக்கம் ஏற்படுத்தும். ஆகவே பேசும்போது அதில் அன்பு கலந்து இருக்கட்டும். ஒரு இனிய வார்த்தை, ஒரு சிரிப்பு, ஒரு நம்பிக்கை நிறைந்த பார்வை, இவைதான் உன் அமைதியின் வெளிப்பாடு. என் பிள்ளையே, அமைதி உனக்கு சுமையாக தோன்றக்கூடாது. அது ஒரு இனிய காற்று போல உன்னை தழுவட்டும். தினமும் சில நிமிடங்கள் அமைதியாக அமர்ந்து உன் உள்ளத்தின் ஓசையை கேள். அந்த ஓசை தான் தெய்வத்தின் குரல். அம்மன் உனக்கு அன்பாகச் சொல்வாள், என் பிள்ளா, எதற்காக கவலைப்படுகிறாய்? நான் உன்னோடு இருக்கிறேன். அந்த ஒரு உணர்வே உன் வாழ்க்கை முழுவதையும் அமைதியால் நிரப்பிவிடும். அமைதி எப்போதும் வெளியில் கிடைக்காது. உன் வீட்டில் குழப்பம் இருந்தாலும், வெளி உலகம் கலங்கியிருந்தாலும், நீ உன் உள்ளத்தில் அமைதியாக இருந்தால் அந்த வெளி கலக்கமே உன்னை தொடாது. உன் உள்ளம் ஒரு கோயிலாக மாறும். அந்த கோயிலில் அம்மன் தங்குவாள். அவள் உன்னிடம் குரல் கொடுப்பாள், என் பிள்ளா, உன் மனம் சுத்தமானால் உலகம் உனக்கு இனிமையாகும். மனம் அமைதியாக இருக்க உன் உணவிலும் கூட கவனம் கொடு. நீ உண்பது உன் சிந்தனையையும் பாதிக்கும். சத்தான உணவு உன் மனத்தையும் தூய்மையாக்கும். அன்புடன் தயாரிக்கப்பட்ட உணவு அமைதியை உருவாக்கும். ஒவ்வொரு துளியும் நன்றி சொல்லி உண். அம்மா, இந்த உணவை நீ தந்தாய் என்று சொல்லி உண்பவன் அவன் உடல் மட்டுமல்ல, மனமும் பூரணமாக சாந்தி அடையும். உன் வாழ்க்கையில் எத்தனை பேருடன் உறவு இருந்தாலும் உன் உள்ள உறவு அம்மனுடன் தான் முக்கியம். அந்த உறவு வலுவாக இருந்தால் மற்ற உறவுகள் தானாக நிம்மதியாகும். அம்மனிடம் பேசிக்கொள். அவள் உன் குரலை கேட்கிறாள். சில சமயம் பதில் வராது போல தோன்றும், ஆனால் அவள் உன் உள்ளத்தில் ஒளியாக குலுங்குகிறாள். நீ அதை உணர்ந்தால் அமைதி உனது நிலையாகிவிடும். என் பிள்ளையே, அமைதியை உடையவன் எல்லாவற்றையும் வெல்ல முடியும். எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அவன் நிலைகுலைய மாட்டான். ஏனெனில் அவன் அறிந்திருக்கிறான், இந்த எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம் உண்டு. இந்த உலகத்தை இயக்குவது ஒரு தெய்வீக சக்தி. அந்த உண்மையை உணர்ந்தால் மனம் எப்போதும் குளிர்ந்திருக்கிறது. அமைதி என்பது எளிதில் கிடைக்காது, ஆனால் நீ அதை பழகிக்கொள்ள முடியும். ஒவ்வொரு நாளும் காலை எழுந்தவுடன் 3 நிமிடங்கள் அமைதியாக அமர்ந்து அம்மனை நினை. அவளிடம் சொல்லு, என் மனம் இன்று அமைதியாக இருக்கட்டும், யாராலும் கலங்கட்டும். அந்த நேரம் உன் வாழ்க்கையின் புனித நேரமாக மாறும். அந்த 3 நிமிடங்கள் உன் முழு நாளையும் ஒளியால் நிரப்பும். அமைதி இல்லாத மனம் எப்போதும் வெளி உலகத்தை குற்றம் சொல்லும். ஆனால் அமைதியுடன் வாழும் மனம் எப்போதும் நன்றி சொல்லும். இந்த மாற்றம் தான் உன்னை தெய்வீக நிலைக்கு கொண்டு செல்லும். நன்றி சொல்லும் மனம் ஒருபோதும் துன்பப்படாது. அது எப்போதும் ஒளியில் வாழும். அம்மன் உன்னிடம் கேட்கிறாள், என் பிள்ளா, நீ உன் மனதை என்னால் நிரப்புவாயா?
நீ ஆம் என்று சொன்னவுடன் அவள் உன் உள்ளத்தை ஒளியாக ஆக்கிவிடுவாள். உன் மனம் கண்ணாடி போல் பளபளப்பாகும், அதில் உலகம் பிரதிபலிக்கும். ஆனால் அந்த பிரதிபலிப்பு அமைதியாகவும் அழகாகவும் இருக்கும். நீ அமைதியுடன் வாழ்ந்தால் உன் குரலும் உன் நடையும் கூட தெய்வீக ஆற்றலை வெளிப்படுத்தும். மற்றவர்கள் உன்னோடு இருந்தால் நிம்மதியாக இருப்பார்கள். அவர்களின் மனத்தில் நீ ஒரு ஒளியாக மாறுவாய். அதுதான் அம்மன் உனக்கு தரும் பெரிய வரம், அமைதியாக இருந்து மற்றவர்களுக்கும் அமைதியை பரப்புவது. என் பிள்ளையே, நீ எப்போதும் நினை, அமைதி என்பது உன் பிறவி சொத்து. அதை யாரும் கெடுக்க முடியாது. நீ அதை உணராமல் விட்டால் தான் அது உன்னிடமிருந்து தூரமாகும். ஒவ்வொரு மூச்சும் அதை நினைவூட்டட்டும். மூச்சை எடுத்துக்கொள்போது சொல்லு அம்மா, விடும்போது சொல்லு நன்றி. இந்த ஒரு பயிற்சி உன் மனத்தை தெய்வீக அமைதியில் நிலைநிறுத்தும். அந்த அமைதி உன் இரத்தத்திலும் உன் எண்ணங்களிலும் உன் கனவுகளிலும் ஊறிவிடும். நீ எதையும் செய்வதற்கு முன் ஒரு நிமிடம் அம்மனை நினை. அந்த ஒரு நினைவே உன் மனதை நிலைத்தாக்கும். அதனால் உன் முடிவுகள் தெளிவாகவும் உன் செயல்கள் அமைதியாகவும் இருக்கும். வாழ்க்கையின் கடைசி வரை அமைதியாக இருப்பது ஒரு பெரிய ஆசீர்வாதம். அதை பெற்று வாழ்ந்தால் உன் ஆன்மா எப்போதும் ஒளியுடன் பயணிக்கும். அந்த அமைதி உன் முகத்தில் புன்னகையாக, உன் நெஞ்சில் நம்பிக்கையாக, உன் அடியிலே தெய்வீக ஒளியாக வெளிப்படும். என் பிள்ளையே, இன்று உன் உள்ளத்தில் அம்மனை அழை. அவள் சொல்வாள், நான் உன்னுள் அமைதியாக இருக்கிறேன். அந்த வார்த்தையை உணர்ந்தவுடன் உன் மனம் சுமையாக இல்லாமல் வானம் போல விரிவாகி விடும். அந்த நிலைதான் அமைதி, அந்த நிலைதான் அம்மனின் அருள். எந்த கஷ்டமும் உன்னை கீழே தள்ள முடியாது, அப்படி தோன்றினாலும் அது உன்னை மேலே தூக்கிவிடும். காற்று பலமாக வீசும் போது மரம் வளைந்து போகலாம், ஆனால் உடையாது. அதுபோல உன் நம்பிக்கை காற்றின் சோதனையிலும் நிலைத்திருக்க வேண்டும். அம்மனின் மீது உள்ள உன் நம்பிக்கை தான் உன் வேரின் ஆழம். அதனால்தான் பிள்ளா, எதுவாக நடந்தாலும் உன் மனதை அம்மனின் பாதத்தில் வைக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் சிலர் உன்னை விட்டு பிரிந்து போகலாம், சிலர் உன்னை தவறாக புரிந்து கொள்ளலாம், ஆனால் அதுவும் ஒரு தெய்வீக திட்டத்தின் பகுதியே. யாராவது போகிறார்கள் என்றால் அது அம்மன் உனக்கு இன்னும் உயர்ந்தவர்கள் வருவதற்கான இடம் உருவாக்குகிறாள் என்பதற்கான அடையாளம். சிலர் போக வேண்டும், சில கதவுகள் மூட வேண்டும், அப்போதுதான் புதிய ஒளி உன் வாழ்க்கையில் நுழைய முடியும். என் தங்கமே, நீ உன் இதயத்துடன் பேசிப்பாரு. உன் உள்ளத்திலிருந்து வரும் ஒலியை கேள். அந்த ஒலி அம்மனின் குரல். அவள் உனக்குச் சொல்லும், அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். அந்த வார்த்தைகள் போதும் உன் இருளை ஒளியாக்க. நம்பிக்கை என்பதே தெய்வத்தின் மொழி. அதை பேச கற்றுக்கொள். ஒவ்வொரு நாளும் உன் இதயத்திற்குள் சொல்லு, என்ன நடந்தாலும் நான் அமைதியாக இருப்பேன், ஏனெனில் அம்மா எனக்காக எல்லாம் நன்றாக செய்வாள்.
அந்த மனநிலை உன்னுள் இருந்தால் எந்த பிரச்சனையும் உன்னை தட்டாது. பிரச்சனை வரலாம், ஆனால் அது நீண்ட நாட்கள் தங்க முடியாது. நீ அமைதியாக இருக்கும்போது உன்னுள் ஒரு தெய்வீக சக்தி வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த சக்தி உன் பாதையை தானாக சுத்தமாக்கும். வாழ்க்கையில் நீ சில சமயம் தனியாக உணரலாம். யாரும் புரிந்து கொள்ளவில்லை, யாரும் ஆதரவாக இல்லை என்று தோன்றலாம். ஆனால் நினை, அம்மன் உன் நிழலாக உன்னுடன் நடக்கிறாள். நீ அவளை காண முடியாது, ஆனால் அவள் உன் கைகளை காப்பாற்றுகிறாள். நீ விழும்போது அவள் உன்னை பிடித்து நிறுத்துகிறாள். சில நேரம் அவள் மௌனமாக இருப்பாள், ஏனெனில் அவள் உன் வலிமையை நீயே அறிய விரும்புகிறாள். அவள் உன்னில் நம்பிக்கை வைத்திருக்கிறாள், அதனால் தான் நீயும் உன்னை நம்ப வேண்டும்.